அதாவது இருபத்தஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு
எனக்கு
லக்னத்துல புதன், ரெண்டாம் இடம் குடும்பம் வாக்குஸ்தானம் சூரியன் செவ்வாய் ராகு, மூணாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன், எட்டாம் இடத்துல கேது, ஒன்பதுல குரு, பதினொன்னுல சனி. ஸோ உங்களுக்கு என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஜென்ரலாக சந்திரன் சுக்கிரன் சேர்ந்திருந்தாலே சினிமாக்கு வந்துருவாங்க சார். தலைக்காரன் சுக்கிரனுடன் சந்திரன் சேர்ந்து மூணாம் இடத்துல இருக்கு. மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். உங்களோட முயற்சி மூலமா தான் பெருசா வர முடியும்னு சொல்லுதில்லை. லக்கணத்துல புதன் உச்சம் ஆட்சி. உங்களுக்கு புதன் வந்து லக்கணத்தை திக்பலம் பெற்றுட்டார். அதனால உங்க ஜாதகம் சிறப்பான ஜாதகம், ஒரு பிரச்சனை கிடையாது. ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் தான் டைம் சூப்பரா இருக்கும். இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல தான் ஆரம்பிச்சு சார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் தான் உங்க லைஃப் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு.
இருபத்தி ரெண்டு கொஞ்சம் ஒரு மாதிரி ஏறி
ஆமா, அதுக்கு முன்னால வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் லைஃப்.
பயங்கர ஸ்ட்ரகிள்,
அதான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி வரைக்கும் ஸ்ட்ரகிள் லைஃப் தான். அது மோஸ்ட்லி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும்.
பயங்கர ஸ்ட்ரகிள் தான். விரட்டி எடுத்துருச்சு,
ஆமா, இப்ப அது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய மாற்றம். ஏன்னா உங்க லக்னத்தை குரு பாக்குறாங்க. அதாவது லக்னத்துல இருக்க புதன் மிச்சப்பட்ட கிரகத்தை குரு ரிஷபத்துல இருந்து பாக்குறது ரொம்ப விசேஷம். இன்னொன்னு உங்களுக்கு ஏன் பாச டயலாக் அது மூணு பேரும் வாக்குஸ்தானத்துல இருக்கு. அந்த வாக்கு ஸ்தானாதிபதி குரு சுக்கிரன் மூணாம் இடத்துல லாபாதிபதி சந்திரன் சம்பந்தப்பட்டு மூணாம் இடத்துல இருக்கு. சந்திரன் சுக்கிரன் கேது. அதனால கலைத்துறையில உங்களுக்கு ஃபியூச்சர் ஒரு அற்புதமான ஃபியூச்சர் இருக்கு சார். ஆக்சுவலா வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு ஸ்ட்ரகிள் பண்ணிருக்கீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல இருந்தா கொஞ்சம் இன்னும் லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் தான் நம்ம அவங்க லைஃப் மாறி இருக்கு.
கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படியே
இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு தான் கொஞ்சம் வருமானத்தை பார்க்க ஆரம்பிச்சீங்க கொஞ்சம்.
நிறைய இல்லைன்னா கூட ஒரு நார்மலாக ஓரளவுக்கு.
ஆமா, இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வருமானம் பார்க்க ஆரம்பிச்சீங்க. இதை அப்படி டெவலப் ஆகும் சாமி, கவலைப்படாதுங்க. ஏன்னா நீங்க நீங்க பிறந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினஞ்சுல இருபத்தி ரெண்டு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து சுக்கரதசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர்ல இருந்து உங்க சுக்கரதசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபது வருஷம் சுக்கரதசை ஓடுது சார். எப்படி பார்த்தாலும் இந்த சுக்கிரன் வந்து நிற்கக்கூடிய இந்த நட்சத்திரம் வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம். ஏன்னா ஒன்பதாம் பாவத்துக்கு அதிபதி, ரெண்டா தன தனஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி சுக்கிரன். உங்களுக்கு மூணாம் இடத்துல மூணாம் இடம் தைரியம் வீரியம் ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துட்டாங்க. அங்க சுக்கிரன் உட்கார்ந்து மூணாம் இடத்துல உட்கார்ந்துட்டா கூட சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி ஆனந்த லக்னம் பஞ்சமாதிபதி. அப்ப பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பஞ்சமாதிபதி ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்காங்க. இந்த சுக்கிர திசை கலையில ஒரு லைஃப். அதான் மொத்தம் இருபது வருஷங்க, ஒரு பத்து வருஷம் சூப்பரா இருக்கும். ரெண்டாவது பத்து ஆறு இதா இருக்கும். ஃபர்ஸ்ட் டென் இயர்ஸ் இருக்கலாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு மேல தான் ஆரம்பிச்சது. இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லாஸ்ட் டூ இயர்ஸ் தான் வளர்ச்சி.
வெளியில் தெரியுற அளவுக்கு
அதுக்கு மேல ஜாதகத்து உங்க ஜாதகத்து அதுக்கு முன்னால கேது தசை வந்தது. கேது தசை நடக்கும்போது ஏழரை கிராஸ் ஆச்சு. இந்த ஏழரை சனி ஏழரை சனி கேது நடக்கும்போது ரொம்ப மனசை புரிஞ்சு எடுத்துக்கணும். இப்ப திமுக வந்து ஒத்துக்க மாட்டேன். திமுக தனிச்செல்லாம் நிக்கலையே. திமுக எத்தனை கட்சி கூட்டணி? இதுவரைக்கும் திமுக அறுபத்தி ஏழு ஆரம்பிச்சுல இருந்து வரைக்கும் தனிச்சு ஜெயிச்சிருக்காங்க. கேளுங்க, கிடையவே கிடையாது. ஜெயலலிதாவும் தனிச்சு ஜெயிச்சிருக்கா. சட்டசபையில ஜெயிச்சிருக்காங்க, பார்லிமெண்ட் ஜெயிச்சிருக்காங்க, கார்பரேஷன் ஜெயிச்சிருக்காங்க. திமுக தனிச்சு தான் மட்டும்தான் எந்த கட்சி சொல்லி ஜெயிச்சு சொல்லுங்க பார்ப்போம், முடியாது. திருமாவளவன், கம்யூனிஸ்ட் எல்லாம் கூட்டத்தான் ஜெயிக்கிறாங்க. அது ஜெயலலிதா அந்த கட்சியோட ஒரே லேடி ஜெயலலிதா மட்டும்தான். அந்த அந்த கட்சி வந்து இப்ப எவருமே கிடையாது. அந்த அம்மா தான் தனிச்சு ஜெயிச்சது.
எம்ஜிஆருக்கு அப்புறம்.
எம்ஜிஆருக்கு அப்புறம் வலுவான லேடி வந்து ஜெயலலிதா தான். ஒரு அரசியல்
இப்ப அண்ணன் எத்தனை சீட் வருவாங்க?
சீமானன் டவுனா தான் இருக்கு. அதாவது திமுக, பிஜேபி, ஏடிஎம்கே இந்த மூணு தான் மேக்சிமம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஓட்டு பேர் எவ்வளவு தெரியாது. ஆனா அண்ணாமலை பிஜேபியோட ஓட்டு வங்கி கூடும். போன வருஷம் எம்பி பார்லிமெண்டோட ஓட்டு வங்கி பெருசா போட்டு நிறைய சீட் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது பத்தா இருக்கலாம், எட்டா இருக்கலாம், பன்னெண்டா இருக்கலாம், இருபத்தி ஒன்னா கூட இருக்கலாம். திமுக ஓட்டு வங்கி லாஸ்ட் இயரோட கொஞ்சம் கூடும். என்னை விட கமலஹாசனோட சீமான் தௌசண்ட் பெட்டர். என்ன கேட்டா கமலஹாசன் வந்து கட்சி ஆரம்பிச்சு திமுக ஜாயின் பண்ணிட்டார். அப்ப அவர் தன்னால அவர் நம்பிக்கை போச்சு இல்லை. சீமான் அந்த நம்பிக்கையோட இருக்கிறாங்களா, அந்த அந்த ஒரு இதுக்காக சீமானை பாராட்டலாம். சீமான் வந்து உண்மையிலே தப்பு சொல்லுவாங்க. எனக்கு வந்து ஒரு கட்சியை வந்து யாருக்கு தன்னை வந்து டெபாசிட் பண்ணல, யாராவது கேள்வி நான் கூட்டு செஞ்சேன் எனக்கு நினைச்சா யாரோட சின்ன ஒரு நாலு பர்சன்ட் அஞ்சு ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு இருக்கு. என்ன போ
எதிர்பார்க்கறதையும் கொடுத்துருவாங்க, கேட்காம.
ஆயிரம் கோடி ரூபாய் கொடுக்க ரெடியா இருப்பாங்க. யாராவது தனிச்சு நிக்கணும். யாராவது ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு கொண்டு வைக்கணும். தனிச்சுலாம் இனிமேல ஓட்டு வாங்குறதுலாம் கஷ்டம். ஓட்டு இப்போ விஜயகாந்த் பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாரு, பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கலாம். ஜெயிக்கன்னா அது இன்னும் நிறைய ரிப்போர்ட் இருக்கு. என்ன சொல்றேன், பட் சீமான் வந்து வலுவான ஆள் தான், தப்புன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு நிறைய கரப்ஷன் இருக்கு. திமுக இருந்து அண்ணாடிஎம்கே இருந்து எல்லாம் கரப்டட் ஆயிடுச்சு. எல்லாம் கரப்டட், எல்லாமே லஞ்சம் ஊழல்ல போயிடுச்சு. மக்கள் வந்து என்னைக்கு ஓட்டுக்கு பணம் வாங்காம ஓட்டு போடுறீங்களோ அன்னைக்குதான் நாடு சுதந்திரம் அடைஞ்சுன்னு அர்த்தம். என்ன பொறுத்த வரைக்கும் ஏங்க ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் அஞ்சு வருஷத்துக்கு வந்து ஆயிரம் ரூபாய் காசு அவங்க பெருசா நினைக்கிறீங்களே, இதை வச்சு நீங்க வாழ்க்கை ஓட்ட முடியுமா சார்? இது வந்து ஒண்ணும் கிடையாது. ஒரு நாள் ஒரு ஹோட்டல் போய் சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு.
இதை வச்சு நீ என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் அவன் கொடுக்குறான்னா ஒரு லட்சம் கோடி அவன் கொள்ளடிக்க போறான்னு அர்த்தம். தெரிஞ்சுக்கங்க. ஒருத்தன் லஞ்சம் கொடுக்குறான்னா அவன் திருட போறான்னு அர்த்தம். அதை யோசிங்க. அவன் லஞ்சம் கொடுக்க எப்படி பணம்? உழைச்ச பணத்தை கொடுக்குறான் சார். உழைச்ச பணத்தை எவனும் கொடுக்க முடியாதுங்க. திருடுன பணம் தான் கொடுக்குறாங்க. திருட பணம் தான் வரும். அப்ப எவ்வளவு திருடி இருப்பாங்க. அப்போ உழ நீங்க உழைச்ச பணத்துக்கு எலெக்ஷனுக்கு செலவு பண்ண மாட்டாங்க, செலவு பண்ண முடியாது. அவ்வளவு ரூபாய் நீங்க போனா ஒரு பத்து லட்சம் கையில இருந்து செலவு பண்ணலாம் ஒரு எலெக்ஷனுக்கு. இருபது இருபதாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, முந்நூறு கோடி, நானூறு கோடி எப்படி சம்பாதிப்பீங்க? எப்படி செலவு பண்ணுவீங்க? யாரு வீட்டு பணம் இது? நல்லா ஆட்டோ போட்ட பணம் தானே. மண் வாழ எல்லாத்துலயும் ஆட்டோ போட்ட பணம் தாங்க. மக்கள் எனக்கு தெரிஞ்சு ஓட்டுக்கு பணம் வாங்காம இருக்கிறதுக்கு இலவசம் ஓட்டுக்கு பணம் வாங்க இதெல்லாம் செஞ்சா நாடுக்கு என்னென்ன தேவை அதை மட்டும் கேளுங்க. எஜுகேஷன் கேளுங்க, மருத்துவம் கேளுங்க, கழிவறை சரி பண்ணுங்க, ரோடு சரி, இதை கேள்வி விட்டுட்டு அவன் சிலிண்டர் தருவானா, இவன் கேஸ் தருவானா, இவன் ஆயிரம் ரூபாய், அதை நீங்க பார்க்காதுங்க. அது வந்து நாட்டுக்கு கெடுதல். அதெல்லாம் மறந்துருங்க. நாடு நல்லா இருக்குமா? எஜுகேஷன், மருத்துவம், இது ரெண்டும் ஒரு நாடு நல்லா இருந்தா, இது ரெண்டும் நல்லா வளர்ச்சி போச்சுன்னு வச்சுங்க, சூப்பரா இருக்கும். அப்புறம் ரோடு வளர்ச்சி, ரோடு நல்ல ரோடு, தண்ணி, இந்த மாதிரி வசதிகள், விவசாயத்துக்கு தேவையான, அக்ரிகல்ச்சருக்கு தேவையான வசதிகள் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்கன்னா போதும். அவங்க வேலை பார்த்து சம்பாதிச்சுக்கிடுவாங்க. இந்த ஐநூறு ஆயிரம் வச்சு மக்கள் வாழ போனா அஞ்சு வருஷத்துக்கு
நடிகர் விஜய் ஆண்டனி சொல்றாரு எலெக்ஷன் முன்னாடி,
நீ கொடுத்தாங்க வேற வேணாம்னு விட்டுருங்க. நீங்க எப்படியும் வாங்க ஆரம்பிச்சுன்னா அப்ப எல்லாத்தையும் வாங்க ஆரம்பிச்சிருங்க. நீங்க வாங்க ஆரம்பிச்சாலே அப்ப நாடு கரப்டட்லாம் போகும்.
திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலம் வந்து இந்த மாதிரி பேசுறாருன்னா
என்னங்க பணம், பணத்தையே வேங்கணும் வாழ்க்கை. உன் மனசாட்சி இருந்த ஐநூறு ஆயிரம் வச்சு வாழ்க்கை வாழ போறீங்களா? தூக்கிட்டு போங்க, பணம் வாங்க. நாங்க யாரு வேணா போடுவோம்.
கேட்டா நம்ம டாக்ஸ் தானே, அது நம்ம கட்டுற வரி தானே அது.
எதுக்கு இப்படிதான் கொடுத்து கொடுத்து நாடு நாசமா போகுது. நல்லதுங்க. எப்படி கொடுப்பீங்க? ஏற்கனவே எட்டு லட்சம் ரூபா முப்பது லட்சம் ரூபாய் கடன் ஆயிருக்கு இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட். நான் கடன் வாங்கி கடன் வந்து செய்யணும். அப்ப பத்து லட்ச ரூபா கடன், பத்து லட்ச ரூபாய் கடன் அந்த ரெண்டு வருஷம் வந்துடும்.
எதிர்த்து போடி.
அவன் பத்து லட்ச ரூபாய் வந்து இருந்துச்சு. வேர்ல்டு பேங்க் பணம் கட்டணும். எங்க கட்டுவீங்க? கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்கணும், பென்ஷன் கொடுக்கணும். இதெல்லாம் எங்க கொடுக்க முடியும்? சான்ஸே கிடையாது. இந்த இலவசம் காசு கொடுக்கறது இதெல்லாம் நிப்பாட்டிக்கிட்டு மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுங்க, அதுதான் பெஸ்ட். ஏன்னா காமராஜர் கொடுத்தாரா அந்த காலத்துல? காமராஜர் காலத்துல இருந்ததா? கிடையாது. அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் தாங்க எல்லாமே மாறுச்சு. அறுபத்தி ஏழு திராவிட கட்சி என்னைக்கு வந்ததோ அன்னைக்கு கரப்டட் ஆயிடுச்சு. அதனால லஞ்சம் வாங்காதங்க, கொடுக்காதங்க, வாங்கவும் செய்யாங்க. இதை நீங்க இந்த இதை பாலி இந்த இதை நீங்க புரிஞ்சுக்காங்க. அப்பதான் வாழ்க்கையில முன்னேற முடியும்.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே.